Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமாக நிறைய வண்டி வந்துருக்குது பாருங்க. போன வாரம் நிறைய வண்டி கொடுத்தேன், இப்போ வண்டி வந்துருக்குது, நிறைய வண்டி வந்துருக்குது பாருங்க. ஒரு சில வண்டியில் அட்வான்ஸ் ஆகிருக்குது. இன்னும் சொல்ல பாருங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை நல்ல நாள். காலையில் விடிகாலம் யார் எழுந்துக்கிறீங்களோ முகம் பளிச்சு நல்லா இருக்கும், எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். நான் விடிகாலம் நாலு மணிலாம் எழுந்துருது, எப்போவுமே நாலு மணிக்கு எழுந்துக்குவேன் நான். எனக்கு இப்போ சின்ன வயசுலேருந்தே எனக்கு பழக்கம், நாலு மணிக்கு எழுந்துக்குவேன். எழுந்து வாக்கிங் போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன் எப்பவுமே. உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கணும் எப்பவுமே, அப்போ நல்லாயிருக்கும். அட்டகாசம் வண்டி பாருங்கள், செம்ம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்து தரேன். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று ஒருத்தர் வந்தார், சேட்டு அவர். அவர் சொன்னார் நேராக வந்து, அவர் சொல்ல சொல்லி தமாஷா இருந்துச்சு. பல்லே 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 பல்லேன்னு சொல்லிட்டு பந்தே கல்லே காட்டு, எப்படியா பணத்தை கல்லே காட்டு அப்படி சொன்னார். சரணா பணத்தை கல்லில் காட்டுன்னாரு. கல்லில் காமிச்சிட்டேன், நீ காரத்தெல்லாம் நான் ராஜஸ்தானே போயிடுவேன் அப்படின்றாரு. அவர் சொல்ல சொல்ல டமா திருப்பி தான் இருந்துச்சு எனக்கு நேற்றுக்கு. அவ்வளோ அட்டகாசமாக சொன்னார். வந்தார், பேசி ஒரு எயிட் ஹண்ட்ரட் எடுத்து கொடுத்தேன். பாரு, சேட்டு கூட ஆசை பாருங்க. ராஜஸ்தான்லேருந்து வந்து கடை வச்சுக்கிறார், சேட் கடை வச்சுக்கிறாரு, நான் கடை வச்சுக்கிறாரு. வந்து ஓட்டி கற்றுக்கு செத்தா இருப்பாருங்க. அவர் சொல்ல சொல்ல சமாசா தமாசா இருந்து அவருக்கு சொல்ல ஒடியா என் மேலே பாசம் ஒடியாந்து வந்து அப்படியே கட்டி பிடிச்சி சரவணா அருமையாக பேசுகிற சரவணா சூப்பராக சரவணா அப்படி கட்டி பிடிச்சி வந்து பந்தே கல்லே காட்டு அப்படின்னு. நீ தான் காட்ட சொன்னல, நான் எத்து குத்து எனக்கு வண்டி எடுத்து கொடுத்தாரு. எடுத்து கொடுத்தேன் பாருங்க. இது மாதிரி வாழ்க்கையில் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணுங்க. இப்போவும் சொல்கிறேன் எப்போவும் சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. இன்றைக்கி நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு காரணமே அம்மா அப்பா தான். அதனால் அம்மா அப்பா நல்ல மாதிரி பார்த்துங்க, அவங்கள மனம் கோணாமல் நடந்துங்க. இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை டைம்னு பார்த்தீங்கன்னா எங்கன்னா வெளியிட்டு போவாங்க. இந்த மாதிரி லீவு பசங்களாம் கும்பலாக ஒரு டூர் மாதிரி போயிட்டு வாங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஒரு பத்து நாள் லீவ் போட்டு ஜாலியாக போயிட்டு வாங்க. நல்லா இருக்கும் பாருங்க. இந்த வாரம் போல நிறைய வண்டி கொடுக்க போகிறேன், விலை கம்மி கம்மியாக தரப்போகிற வண்டியில் அதிரடி ஆஃபரில் தரப்போகிறேன் பாருங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு நான் தரப்போகிற இண்டிகோ பத்திரம் வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேங்க. பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு. இந்த வண்டி பாருங்க, டாட்டா விஞ்சர் பாருங்க, ரெண்டாயிரத்தி சார் உண்மைதான் சொல்கிறேன், நல்ல வண்டி சார் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு வண்டி டீசல் வண்டி, ரெண்டு ஓனர் டீசல் வண்டி இது. நல்லா ஒரு பத்து பேர் நல்லா ஜாலியாக போகலாம், எல்லாத்துக்கும் வரலாம், நல்லாயிருக்கும். ஒரு வியாபாரத்துக்கு பிஸ்கெட் வியாபாரத்துக்கு அருமையாக இருக்கும். நிறைய பேர் விஞ்சர் கேட்டுருந்தீங்க, வந்து பாருங்கள், இருக்குது வண்டி. இது கஷ்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கா கேட்குறாரு, கிட்ட வாங்க இன்னும் அனுசரித்து பேசி கூட எடுத்தாரேன். பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு, லோன் வாங்கினா ரெண்டு லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று லிஸ்ட்டு, மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க, குறைக்கவே இல்லை. நீங்கள் வாங்க. நேற்று வந்துட்டு ஒருத்தர் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்து கேட்டார், தரல. அப்புறம் ரெண்டு எழுபத்தஞ்சு கேட்டார், தரவே இல்லை. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காமிச்சு பேசுங்க. என் கணக்கு முன்ன பின்ன ஆகிடும். மூணே கால் மூணே கால் சொல்கிறாரு, மூணு பத்து நிற்கிறாரு அவரு. இவர் ரெண்டு எழுபத்தஞ்சு கேட்டுக்கிறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்தாரேன். அதான் சொல்ல, பணத்தை கண்ணிலே காட்டு. அட்டகாசமாக பாருங்க. அது ஒரு ஓமனி பாருங்க, குறைச்சி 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 என்னது என்னவோ என்னவோ சொல்லுவோம்ல பழமொழி, அதுமாதிரி குறைச்சி குறைச்சி கிட்ட வந்துச்சு வண்டி. அது ஃபைனலாக ரெண்டு ரூபா கேட்குறாரு. பதினஞ்சு மாடல் பதினாறு ரிஜிஸ்டர். வாங்க பேசி தரேன். இப்போ டஸ்டர் பாருங்கள், டஸ்டர் அட்டகாசமாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டரு, மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. ஒரு மூணு நாற்பது மூணு முப்பத்தஞ்சு பண்ணித்தரேன். அடுத்து பாருங்கள் சாண்ட்ரோ பாருங்கள், செம்மையாக இருக்கு சார் வண்டி, சரியான குவாலிட்டி சார். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்கள் இண்டிகோ கூட வந்துருக்குது பாருங்கள். இது நேற்று சாயங்காலம் வந்த வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர். இது கூட பாருங்கள், ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, நல்லா இருந்துச்சு சார். நான் வந்து வண்டி வேலை வேலை சொல்லுவேன் சார். வண்டி வேலை சொன்னேனாக்கா கிட்ட வந்தால் கம்மி ஜாஸ்தி கொடுத்துருவேன். பணத்தை கண்ணு காமிச்சுன்னா கொடுத்துட்ருவேன். அடுத்து பாருங்கள் இண்டிகா விஸ்டா பாருங்கள். நேற்று ஒரு வெள்ளை கலர் விஸ்டா போயிடுச்சு, இது ஒரு விஸ்டா இருந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு வண்டின்னா வண்டி நூற்றுக்கு நூறு சஸ்பென்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இருபது வரும் மைலேஜ் மைலேஜ். தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கெட்டவங்க அனுசரிச்சு போய் தரேன். இது பாருங்க ஷிஃப்ட்டு பாருங்கள், பெட்ரோல் அட்டு பெட்ரோல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனரு. நான் தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபாய் கேட்டு ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, உள்ளே அனுசரிச்சு தரேன். இப்போ டாட்டா சும்மா பாருங்கள், பக்கா ஓன் படம் சார். இது டீ போர்டு சார்னு சொன்னேன் சார், பக்கா ஃபியூர் ஓன் படம் சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டு ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. கிட்ட வாங்க, அனுசரிச்சு பேசி தரேன். இது பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு, சூப்பராக பெட்ரோல் வண்டி, அருமையான வண்டி சார். ஈக்கோ வண்டி நான் வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ரேட்டு சொல்லினாக்கா மூணே கால் ரூபா, மூணே முக்கால் ரூபா, மூணாயிரரூவா போயிடுது. லோன் ஆச்சு பேர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லோன் வாங்கலாம். இது எப்படி இப்படி பேசி கீசி மூணு ரூபாய் வந்துடு. அப்புறம் ரெண்டே முக்காக்கு வந்தார். கிட்ட வாங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சுகுரான ரேட்டு தரேன். குறைச்சிடாதீங்க, ஏன்னா அவர்கிட்ட பேசி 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 எடுத்து வச்சுக்கிறேன். இந்த டாட்டா சும்மா பார் சார் வண்டியாக இது அட்டா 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 சரியான வண்டி சார். ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் கேட்குறாங்க. ஆனால் ரெண்டு லட்சம் தான் ஒர்த்து தான். வாங்க பேசி உள்ள ஒன்றாச்சும் தரேன். அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. எதுக்கும் வரவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு மட்டும் அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ சப்போஸ் முடியலனாக்கா ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இருந்துச்சுன்னா வந்து ஏற்றுமோ வந்து உள்ளே அனுப்பிச்சு சேர்த்துறேன். அதே பாருங்கள் அட்டகாசமாக அசன்ட்டு பெட்ரோல் பாருங்கள், ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அனுசரிச்சு பேசி எடுத்துறேன். இப்போவும் சொல்கிறேன் எப்போவும் சொல்கிறேன் சார், இருக்கிற பொருளை இருக்கிற மாரி எடுத்துன்னு போவோம் சார். சொல்லப்பில்ல, இருக்கிற பொருள் இருக்கிற மாரி இருப்புங்க. இது பாருங்கள், இந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி கிளியர் அடிச்சு எடுத்து வந்த வண்டி தான் பாருங்கள். ஃபுல்லாக டோட்டலாக கிளியர் அடிச்சிருக்குது அழகாக. பார்க்கறதே பாரு பல பழங்க பாரு வண்டி. இது எவ்வளோ தெரியுமா? அந்த டப்பா வந்து சின்ன டப்பா சார், ஆறுநூறுபா சார் டப்பா. இதை வச்சு பல பல வச்சு லட்ச லட்சமாக கொடுத்து ஏமாந்துடாது எங்கேயுமே. இப்போது இதை அடிச்சுட்டு நீ பண்ணாக்கா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா லாபம். அதுக்கு இருக்கிற பொருள் இருக்கிற மாரி எடுத்தும்பா சார். சும்மா ஆயில் அடிக்குது புகை அடிக்குது தான் சும்மான கதை சார் இதெல்லாம்.
இது பாருங்க, இந்த டப்பாவுக்கு ஒரு கதை, ஆறுநூறுபா டப்பா. இந்த ஸ்டிக்குக்கு ஒரு கதை சொல்கிறேன், ஆயில் அடிக்க ஒரு கதை சொல்கிறேன், அப்பா சொல்கிறேன். நம்ம மெக்கானிக் நம்ம சொல்கிறோம். அதனால் எல்லாமே இருக்குது சார். என்னன்னாக்கா நீ எவ்வளோனா என்னென்ன பண்ணி அழகு பற்றின்னு போ, என்னென்னா பண்ணு சார், தெளிவாக கொடு, எல்லாத்தையும் பண்ணு. நான் அதை பற்றி நான் சொல்ல, விலை கம்மியாக கொடுத்துட்டு போன்றேன் நான். விலை கம்மியாக கொடு, எடுத்துன்னு போட்டோம், செம்மையாக சமாளிச்சு போட்டோம் சார். நான் மாதத்துக்கு நீ நம்மாட்டிங்க மாதம் நூறு நூற்றி வண்டி கொடுத்துனுக்குறேன் நான் எல்லாருக்குமே. என்கிட்ட ஜனம் கொடுத்துன்னு போய் எடுத்துன்னு போயினே இருக்கிறான் சார். என்கிட்ட எல்லாமே விலை கம்மி கம்மியாக கொடுக்குறேன். லாபம்லாம் அதிகமாக வேணாம் சார். ரெண்டு ரூபா கட்சா போதும், கஷ்டப்பட்டு கஷ்டம் வியாபாரம் எத்தனை நல்லா இருக்கும். விலை கம்மியாக கொடுத்தா எங்கே இருக்கிறவங்களும் வருவாங்க சார். எங்கே இருக்கிறவங்களும் வந்து விலை கம்மியாக கொடுத்தாலும் எடுத்துன்னு போவாங்க. நேற்று பாருங்கள், திண்டுக்கல்னு வந்து எடுத்து போனார் பயணி சார், பயணிலேருந்து வந்து எடுத்து போனார் நேற்று ஒருத்தர். ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான், வந்து எடுத்து போனாங்க பாருங்க. அருமையான சந்தோஷமாயிட்டேன் சார். நான் சொன்ன ரேட்டை விட முப்பதாயிரம் ரூபா கம்மியாக தான் கொடுக்குறேன் எல்லாமே வண்டினால. நாற்பதாயிரம் கம்மி பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் நல்லா இருக்கணும் சார், நான் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா சார். யாருக்கோ சார் என் அன்பு செல்வங்க, என் அன்பு மக்கள், என் அன்பு தெய்வங்க சார். பாருங்க, அடுத்து பாருங்க, அட்டகாசமாக வண்டி பாருங்க. ஃபிகோ வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, உள்ள அனுசரிச்சு பேசி தர சூப்பராக வண்டி. அடுத்து பாருங்க, மான்சா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று சாரி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர், டீசல் வண்டி, குவாட்ராஜெட் இன்ஜின், அட்டகாசமாக இருக்கு பாருங்க. இன்றைக்கி மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே முக்கால் ரூபா போயினுக்குது. ரெண்டு ரூபா சொல்லிக்கிறாரு. ஒரு ஒன்று தொண்ணூறு ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு கூட பண்ணித்தரேன். ஏன்னா பன்னெண்டு பதிமூணு தெளிவாக வண்டி பாருங்க சார். சின்ன சின்ன வேலை இருக்குது சார், பாருங்க, சின்ன சின்ன இது இருக்குது பாருங்க. இருக்கிற பொருள் இருமே கொடுத்தாங்க சார். நம்ம போய் அதாவது ஐநூறுரூபா செலவுக்கு அம்மா அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணலாம் சொல்லக்கூடாது. ஐநூறுபா ஐநூறுரூபா செலவு பண்ணி சொல்லணும். அதுமாதிரி வேண்டாம், பண்ணிக்கலாம் சார். முதல்ல இன்ஜின் நல்லா இருக்குதா, சஸ்பென்ஷன் நல்லா இருக்குதா, மெயின் அதை மட்டும் பார்த்துங்க. மிச்சம் மேல் வேலை பண்ணிக்கலாம் சார். ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து வச்சு கல்யாணத்துக்கு நிற்க வச்சானாக்கா அந்த பொண்ணுக்கு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு அழகாக வச்சு மேக்கப் பண்ணி நல்லா இருக்குது பொண்ணு கல்யாணம் தாலி கட்டிட்டு வந்துடுவோம். ஆனால் அதே பொண்ணு மறுநாள் காலைல பாருங்க, தலை ஒரு வேஷம், முடி ஒரு வேஷம், துணி ஒரு வேஷம், அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் எல்லா பொருளும் அழகு பட்டது இல்லை, இருக்கிற பொருள் இருக்கிற ஏற்று போனோம் சார். பாருங்க, இருக்கிறத சொல்லி கொடுப்பேன், நல்லா இருக்கும் பாருங்க. அடுத்து பாருங்க, சாண்ட்ரோ பாருங்க, செம்மையாக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும்தான் எடுக்கணும். ஒரு நாலு ஒரு நாலு எட்டு ரூபாய் செலவுக்குது வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்டு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலாம் ஒன்றாயிரம் ஒன்றே முக்கால் ரூபா போயினுக்குது. நான் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொன்னேன். இன்னைக்கு ரேட்டுக்கு, இப்போ இருக்கிற ரேட்டுக்கு ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் நான் தரேங்க பெட்ரோல். அடுத்து பாருங்க, ஓம்னி செம்மையாக சார் வண்டியா இது. அட்டா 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 வண்டி, ரத ரதமே சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரு, ஒரு வியாபாரத்துக்கு பிஸ்கெட் வியாபாரத்துக்கு எல்லாத்தையும் செம்மையாக இருக்கு சார். சஸ்பென்ஸ்லேருந்து இன்ஜின்லேருந்து டாப்பாக இருக்கு சார் வண்டி. சரியான வண்டி சார். ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சு சொல்லலாம். பத்து பதினொன்று லிஸ்ட்டு கிட்ட வாங்க, ஒரு ஒன்று நாற்பது ஒரு ஒன்று முப்பத்தஞ்சு கூட நான் பண்ணித்தரேன். ஓம் எடுக்கலாம் தாராளமாக. பத்துலேருந்து ரேட்டு யாரும் தர மாட்டாங்க. இந்த பாருங்க, அட்டகாசமாக பாருங்க, சரியான வண்டி சார். டூ வீலர் எல்லாத்தையும் போடுறது தான். டூ வீலரோட போடணும். ஸ்கூட்டி, சைக்கிள் கீக்கிள் எல்லாம் மொத்தம் வீட்டில் கட்டு பீ கட்டிலு, பீரோ, பெஞ்ச், டேபிள் எல்லாத்தையும் போட்டு வியாபாரம் பண்ணணும். சரியான வண்டி சார், நல்லா இருக்கும் வண்டி. இந்த ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமர் பார்த்தினாக்கா அவர் சொன்ன ரேட்டே வேறு, ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னார். கிட்ட வாங்க, ஐம்பது ரூபாய்க்குள்ளே என்ன பேசி தரேன். இந்த ஓம்னி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டு ஓனரு, வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அட்டகாசமாக குட்டி நானும் அட்டகாசமாக நானும் பாருங்க, செம்மையாக இருக்கும். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, சூப்பராக வண்டி, தெளிவான பாடி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து கிடையாது, ஒரு ரூபாய் கிடையாது, தொண்ணூறு ரூபாய் கிடையாது, வெறும் எண்பத்தி ஆறு ரூபாய் இந்த வண்டி தரேங்க சார். சூப்பரான ரேட்டு எண்பத்தாறு தரேன். அடுத்து பாருங்க, இயான் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அனுசரித்து பேசி உள்ளே தரேன். ரெண்டு ஐம்பது கூட கொடுத்துருவாங்க, கிட்ட வாங்க தரேன். இந்த வண்டி பாருங்கள், ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இந்த வண்டி தரலாம் சார். செம்ம வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள். கிட்ட வாங்க, பேசி கம்மி தான் சேர்த்து தரேன். அட்டகாசமான ஐ டென் பாருங்க, செம்மையாக இருக்குது சார் வண்டி, சரியான வண்டி சார். ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தெட்டு வரையும் paper current, insurance current, petrol, செம்மையான பெட்ரோல் பாருங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு ரெண்டே கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபா போயினுக்குது, ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. உள்ள அனுசரித்து பேசி எடுத்து தரவாங்க. இந்த சாண்ட்ரோ பாருங்க, பல பழங்க இது என்ன மாடல்னு தெரில, பார்த்தோன்னு சொன்னேன். நேற்று தான் வந்து இது வந்து பாருங்கள். அது புக்கு ஏதோ டாக்குமெண்ட் வரல. இது இதுதான் ரேட்டு என்னன்னு சொல்லிட்டு மட்டும் நான் கேட்டுக்கிட்டு நீங்கள் நேரடியாக வாங்க, நான் பேச சொல்கிறேன். என்ன தெரியாது, நான் வாய் விடக்கூடாது. அட்டகாசம் வண்டி பாருங்கள், சரியான வண்டி இருக்குது. இருக்குது சொன்னால் சந்தோஷமாக ஒன்று சிறப்புமே. பாருங்கள், இந்த எயிட் ஹண்ட்ரடும் சேல்ஸ் ஆயிடுச்சு, வந்து பார்க்கத்தான் வந்துட்டாங்க. விட்றாதீங்க, நிறைய வண்டிக்கு இது பாருங்கள். இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற இது பாருங்கள். அதே பாருங்கள், இந்த சைக்கிள் பாருங்கள், அட்டகாசமாக இருப்ப சைக்கிள். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஐயோ வாட்ச்மேன் சைக்கிள் போலுது. வணங்க, வாட்ச்மேன் சைக்கிளுங்க அது. நல்ல வேலை வாட்ச்மேன் திட்டுவார் போலுது. நான் அந்த ஒரே ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க, அப்படியே சொல்லி சொல்லி சைக்கிள் இப்போ கண்ணில் மாட்டிச்சா, சைக்கிள் தொட்டுச்சுக்கு அது சைக்கிள் வாட்ச்மேன் வீட்டுக்கு கூட வர மாட்டார் பொழுது. பாருங்க, விட்றாதீங்க சார். சேல்ஸ் இல்லை சார், நீங்கள் வேறு நம்பிட்டு போகிறீங்க, சேல்ஸ் கிடையாது. நீங்கள் வேறு இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தரேங்க. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யார் கேட்டால் தெரியல சார். என்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. ரெண்டாவது ஃபோன் பண்ணுறத விட என்கிட்ட ஆள் கிடையாது. ஆளுங்க நின்றுட்டாங்க, வரவே மாட்டேன்றாங்க. என்னத்துக்கு தேவை என் கடையை சொன்னால் பெரிய கதையாக இது. ஃபோனு போட்டு இங்கே உட்கார வச்சேன் சார், பார்த்துக்கு போய் இங்கே தான் உட்கார வச்சு, இந்த இடம் தான், தோ தோ இந்த இடம், இந்த இடம் காட்டு, இந்த இடம் தான் சார். ஃபோனு போட்டு இங்கே ஃபோனு வச்சு இங்கே உட்காந்தாரு. உக்காந்து பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்துக்குப்பா, வரவங்களை ஃபோன் அட்டன் பண்ணுப்பான்னாரு. அவன் போய் நல்லா கதை கேளு, நான் நீயே சொன்னேன்னா அது பெட்ரோல் வண்டி நல்லா தெரியும்.
பெட்ரோல் வண்டின்னு நல்லா தெரியும், அதில் டீசல் போட்டால் ஓடுமான்னு கேட்டான். அவன் ஏந்து ஓட்டான், அவன் ஏந்து ஓட்டான். அட போனானோ பெட்ரோல் வண்டி போய் டீசல் போட்டால் ஓடுமான்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறேன், அவன் ஏந்து ஓட்டான், போன் ஸ்டேட் ஓட்டான். அவனை தேடுறதுக்கு ஒரு ஆள் போனோம், ஆளே வரல. அதனால் ஃபோன் பண்ணுறதை விட நேரடியாக வாங்க, பார்த்து எடுத்துன்னு போங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே வந்து டஸ்கன் கோ செம்மையாகுது வண்டி, சரியான வண்டி. நான் காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சரியான வண்டி, நல்லா இருக்கும். இது பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட் ஆச்சு, ஒரு லட்சத்தி இருபது அள்ளிட்டு போங்க. திருச்செந்தூர் முருகன் காசு, ட்ரிபிள் எஸ் காலேஜ், அது போய் எதிர்க்கா நம்ம ஆஃபீஸு. ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு சார் நம்ம இடம். ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக ஒரு பத்தாவது கடை நம்ம கடை. யார் கடை சொல்லுவோம், அது தனியாக போகிறேன் வாங்க.
அது கூட தனியா வீடியோ போடுறேன்.
இந்த பாருங்க, இது தொண்ணூறுபா. இந்த சார் புல்லட் வந்து சார் நீங்கள் கேட்டுரு போறீங்க, யாராவது பார்த்து காத்து அது கேட்டுறாதீங்க, இடம் தள்ளி ஊற்று கடல. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறுபாய் கேட்குறாங்க, பேசி தரேன். இந்த வண்டி ஒருத்தர் இதுலேருந்து வராரு, அருமையான வண்டி, நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், இருபத்தி நாலு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அனுசரிச்சு தரேன். வந்துக்கிறாரு அண்ணன் ஒருத்தர், என்ன ஒரு திண்டுக்கல்லுன்னு சொன்னார். ஆ சிவகாசின்னு வராரு அண்ணன். இந்த வண்டி பாருங்க, வெறும் ஐம்பது ரூபா அள்ளிக்கோ. இதான் சார் இந்த வண்டி தான் சார் சொன்னது நேற்று வந்துச்சு. பதினாறு மாடலு, ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏற ரெண்டு எழுக்கு ஆகும். லோன் வாங்கின பாரு, ரெண்டாயிரம் ரூபாய் லோனே வாங்கலாம். பதினாறு மாடலு பெட்ரோல் பாருங்க, உள்ளெல்லாம் சூப்பராக இன்ட்ரெல்லாம் எல்லாம் காட்டு. பதினாறு பதினேழு சார். முன்ன முன்ன காட்டுவா. சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறாங்க. என் கணக்கு ஒரு ரெண்டரை உடையும் நினைக்கிறேன். ரெண்டரை உடச்சி பேசுது. பதினாறு பதினேழு ரிஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்மு இருக்கு சார். விட்றாதீங்க. என்னையும் சொல்கிறேன் பாருங்க, அப்பா அம்மா தான் தெய்வம். அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க எல்லாம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. பணம் இருக்குது சேர்த்து வச்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜாலியாக பணம் தரீங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டியும் வராங்க ஆள். நல்லா வண்டினா வண்டி அவ்வளோக்கு வண்டி இருக்குது. சின்ன சின்ன வண்டிங்க, சின்ன சின்ன வேலைங்க இருக்கும், குறை மரம் இருக்கும், அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். திருச்செந்தூர் முருகாசு இடம், விட்றாதீங்க. நேரடியாக வாங்க, நிறைய வண்டிக்குது, விட்றாதீங்க, எத்துன்னு போங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா எப்படியா பந்த கல்லே காட்டு பல்லே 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 பல்லே. அதனால பணத்தை கண்ணில் காட்டு. அவரு ஆள் செம்ம தாட்டி மாட்டேங்கிறாரு. ஒரே வந்து சரவணான்னு கட்டி பிடிச்சிக்கினே பல்லே பல்லே சொல்லு அப்படின்றாரு. பல்லே பல்லே சொல்லு, நீ வண்டி கொடுக்கல நான் ராஜஸ்தானே போயிடுவேன்ட்டாரு. பாருங்க, அதனால தான் சொல்கிறது, இப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன் பாருங்க. ஒரு வாழ்க்கைனா ஜாலியாக தமாஷா வாழ்ந்துன்னு போகணும் சார். தமாஷா ஜாலியாக இருக்கணும். நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் சார். கொஞ்சம் கூட பீசு தரக்கூடாது சார். ஆண்டவன் நம்மளை பெற்று எடுத்துட்டான். அதனால் இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாரும் ஜாலியாக வந்துட்டு போங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார்.